வணக்கம். திருமால் தன்னுடைய அவதாரங்கள்ல பத்து இடங்கள்ல போஜனம் பண்ணியிருக்கார். ரிஷிமுகமலையில மதங்க முனிவருடைய ஆசிரமத்துல வசித்து வந்த தவ அமுது மகளான சபரியானவள் நல்ல கனிவர்க்கங்களை தேர்ந்தெடுத்து அதை சோதித்து ஸ்ரீராமருக்கு தின்ன கொடுத்தது முதல் போஜனம். ராமன் ராவணனை கொன்று சீதா பிராட்டியை மீட்டு விபீடணனுக்கு ராஜ்யத்தை அளித்துவிட்டு அயோத்திக்கு திரும்ப வருகையில் பரத்வாஜ முனிவருடைய ஆசிரமத்தில் இரண்டாவது போஜனம் செய்தார். கிருஷ்ணன் பகவானாக பிறந்து யசோதையினுடைய மார்பில் பால் குடித்தது மூன்றாவது போஜனம். சிறுபிள்ளையில் இடைச்சிகளின் இதழ் அமுதத்தை உண்டவன் கிருஷ்ணன். அவனுடைய இதழ் அமுதத்தை உண்டு கிளர்ந்தது பாஞ்சசன்னியம். அது நான்காவது போஜனம். அதனால்தான் ஆண்டாள் திருப்பாவையில் மறுபுசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கே என்று சொன்னார். ஆயர்குல மக்கள் கோவர்தன மலையை பூஜிக்க வேண்டும் என்பதற்காக யாகம் செய்ய வேண்டி வண்டி வண்டியாக சோறு, கறிவகைகள், தயிர் முதலானவற்றை கொண்டு சென்றபோது கண்ணபிரான் பூத வடிவம் கொண்டு அதை உண்டாரே, அது ஐந்தாவது போஜனம். கண்ணன் ஆயர்பாடியில் மாடு மேய்த்து கொண்டிருந்த பொழுது பிள்ளைகளெல்லாம் ஓடி வந்து எங்களுக்கு பசிக்கிறது, எங்களுடைய பசிதாகத்தை தீர்த்து வை என்று சொல்ல, ரிஷிகள் யாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள், என்னுடைய பெயரை சொல்லி அன்னத்தை வாங்கி வா என்று சொல்ல, அவர்கள் போய் சொல்ல ரிஷிகள் விழித்து கொண்டிருக்க அவர்களுடைய பத்தினிகள் புலகாங்கிதம் அடைந்து உணவு தயாரித்து கண்ணன் மற்றவர்களுக்கெல்லாம் பரிமாறினார்களே, அது ஆறாவது போஜனம். கிருஷ்ணன் பாண்டவர்களுக்காக அஸ்தினாபுரம் சென்ற பொழுது பீஷ்மர் தான் அறிவின் மேலோன், என்னுடைய இல்லத்திற்கு கிருஷ்ணன் வருவார் என்றிருக்க, செல்வம் மிக்க இடத்துக்குத்தான் என்னுடைய அரண்மனைக்குத்தான் கிருஷ்ணன் வருவார் என்று துரியோதனன் எண்ணிக்கொண்டிருக்க, மகாத்மா விதுரரோ யான் அற்ப இயல்பினன், அவருடைய இல்லத்துக்கு சென்று போஜனம் செய்து அவரை கௌரவித்தது ஏழாவது போஜனம். நெய்யிடை நல்லதோர் சோறு என்ற விதுராழ்வார் பாட்டுக்கு விளக்கம் அளித்த பெரியவாச்சான் பிள்ளை சொன்னார், சோற்றுக்கு நன்மையாவது இட்டவன் ஏனிட்டோம் என்றிருக்க உண்டவன் இதுக்கென் செய்ய என்ற பாட்டுக்கு பொருள் என்னவென்றால், இந்த சோற்றையா கடவுளுக்கு படைத்தோம் என்று ஏங்கிக் கொண்டிருக்க இதற்கு கைமாறு என்ன செய்ய போகிறேன் என்று கிருஷ்ணன் சொன்னாரே, அது எட்டாவது போஜனம். குந்தி அஸ்தினாபுரத்தில் கிருஷ்ணருக்காக சோறு படைத்து பரிமாறினாலே, அது ஒன்பதாவது போஜனம். குசேலன் இட்ட சோறு அவல் சோறு, அது பத்தாவது போஜனம். எனக்காக என்ன கொணர்ந்தீர் என்று கிருஷ்ணன் கேட்டதற்கு தான் கொண்டு வந்த அவலை மறைத்தாரே குசேலன், அதை பிடுங்கி தன்னுடைய வாயில் போட்டபோதுதான் குசேலருடைய இம்மை மறுமை செல்வங்கள் எல்லாமே நிரம்பிற்றதாம். நன்றி.